இன்று கரூர் மாவட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு. கரூர் நகரை பார்வையிட்டதில் முழுமையாக அனைத்து கடைகளும் மூடப்பட்டுள்ளது. வெஹிக்கிள் மூவ்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ பொதுமக்கள் இந்த கொரோனா நோயின் வீரியத்தன்மையை உணர்ந்து பொதுமக்கள் அனைவரும் காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு எங்களது காவல்துறையின் சார்பாக நன்றி. கொரோனா நோய் தடுப்பு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை, சுகாதாரத்துறை அனைத்தும் தீவிரமாக ஈடுபட்டு கார்த்திக், காவலர் சேது ஆகிய இருவரும் தங்களுடைய கடமையின் போது அர்ப்பணிப்புடன் தனது கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு கொரோனா பாதிக்கப்பட்டு இன்று அவர்கள் அதிலிருந்து முழுமையாக குணமடைந்து இன்று பணிக்கு, காவல் பணிக்கு திரும்பினார்கள். அவர்களை காவலர்களின் குடும்பத்தின் ஒருவர் என்ற முறையில் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று மீண்டும் அவர்களை காவல் பணிக்கு ஈடுபடுத்த தனது கடமையை மீண்டும் செய்வதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்தும் விதமாக, அவர்களை வரவேற்கும் விதமாக இன்று காலையில் அவர்களை வரவேற்றோம். அதற்காக இன்று இங்கு வந்திருக்கிறோம். வேற எதுனா நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் இப்போ நான் புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறேன் கரூர் மாவட்டத்திற்கு. கரூர் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கரூர் காவல்துறை மக்களின் நண்பர்களாக நண்பனாக செயல்படும். மக்கள் குறை காவல்துறையிடமிருந்து எதிர்பார்ப்புகள் குறை தீர்க்கும் நாள் அவர்களுக்கு ஏதாவது குறை இருக்கும் பட்சத்தில் காவல் கண்காணிப்பாளர் என்னை அலுவலகத்தில் எப்பொழுது வேணாலும் சந்திக்கலாம். காவல் மாவட்ட காவல் அலுவலக அலுவலகம் மக்களுக்கானது, அது எப்பொழுதும் திறந்தே இருக்கும். அவர்களை குறையை தீர்ப்பதற்குத்தான் எங்களது கடமை, அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போல் காவல் நிலையமும் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு நபர் காவல் நிலையத்தை அணுகும் பொழுது கனிவாக அவர்களை நடத்த வேண்டும். அவர்களுடைய பிரச்சனையை கனிவாக கேட்டறிந்து அவர்களுக்கு நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது.
கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய பெட்டிஷன்ஸ், அந்த காக்னிச காக்னிசபிள் அஃபென்ஸ் என்று சொல்வார்கள், பிடிக்கக்கூடிய குற்றமாக இருப்பின் அனைத்து hundred percent registration of case, F I R file பண்ண வேண்டும் என்கிற ஒரு இலக்கை நோக்கி நான் செயல்படுவேன். அந்த வகையில் காவல்துறையை முழுமையாக நம்பி காவல்துறை அணுகலாம். குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளை முழுமையாக முடுக்கிவிடப்படும். All illegal activities all illegal activities like gambling, சாராயம் அல்லது ப்ராஸ்டியூஷன் போன்ற லாட்ரி போன்ற எண்ணற்ற இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற உறுதியை இப்பொழுது நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
சார், உங்கள்
காவலர்கள் அனைவரும், காவல்துறை நண்பர்கள் அனைவரும் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். வேறு எதுவும் கேட்கணும்னா சொல்லுங்கள்.
சார் உங்கள் நம்பர் ஏதாவது தொடர்பு கொள்கிறதுக்கு
தொடர்பு தொடர்பு இப்போ நாங்கள் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து அந்த எஸ்ஹெச்ஓ எஸ்ஹெச்ஓ அப்படின்னா இந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர். ஒரு சிலர் வந்து எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் லெவலில் இருப்பாங்க, சிலர் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் லெவலில் இருப்பாங்க. அவங்களோட நண்ப நம்பர், செல் நம்பர், அதே போல் காவல் ஆய்வாளருடைய செல் நம்பர், காவல் துணை கண்காணிப்பாளரோட செல் நம்பர், காவல் கண்காணிப்பாளர் செல் நம்பர் அனைத்தும் வந்து ஒரு இந்த வாரத்திற்குள் ஓரிரு நாட்களுக்குள் அனைத்து காவல் நிலையங்களிலும் ஒட்டப்படும். அது மக்கள் பயன்படுத்தி அதில் எந்த அதிகாரியும் நேரடியாக தொடர்பு கொண்டு தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அது வழிவகுக்கும் என்ற முறையில் ஓரிரு நாட்களில் அது முழுதாக கொடுக்கப்படும்.